csk அணியின் அடுத்த போட்டி எப்போது, எந்த அணியுடன், வெற்றி பெற வாய்ப்பிருக்கின்றதா? 2024 IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இதுவரை 7 போட்டிகளில் ஆடி முடித்துள்ளது. அடுத்து தனது 8வது போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட் அணியுடன் மோத உள்ளது. இதற்கு முந்தைய போட்டியிலும் லக்னோ அணியுடன் ஆடியிருந்தது csk அணி. அந்த போட்டி லக்னோவில் நடைபெற்றிருந்தது. தற்பொழுது சென்னை சேப்பாக்கத்தில் நடக்கவுள்ள லீக் போட்டியில் csk அணி மீண்டும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட் அணியுடன் மோத உள்ளது. இந்த போட்டி ஏப்ரல் 23 செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. இதற்கு முந்தைய போட்டியில் லக்னோ அணி csk அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை தங்களின் சொந்த மைதானமான சேப்பாக்கத்தில் csk அணி வெற்றி பெறுமா என்கின்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு அணிகளும் இதுவரை 7 போட்டிகளில் ஆடி தலா 4 வெற்றிகளை பெற்றுள்ளன. இரண்டு அணிகளுமே தலா 8 புள்ளிகள் பெற்றுள்ளன. ஆனால் நெட் ரன் ரேட் அடிப்படையில் csk அணி லக்னோ அணியை முந்தி புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்தில் உள்ளது. லக்னோ அணி 0.123 என்கின்ற நெட் ரன் ரேட் பெற்று 5வது இடத்தில் உள்ளது. இந்த நிலையில் csk Lucknow அணிகள் மோதும் போட்டியில் வெற்றி பெறும் அணி மற்ற அணியை விட ஒரு படி மேலே முன்னேறி பிளே ஆஃப் சுற்றுக்கான தன் வாய்ப்பை அதிகரித்துக் கொள்ளலாம். அதனால் இரு அணிகளுக்குமே அடுத்து வரும் போட்டி முக்கியமான போட்டியாக மாறியுள்ளது. 2024 IPL தொடரில் csk அணி இதுவரை சென்னை சேப்பாக்கத்தில் 3 போட்டிகளில் ஆடியுள்ளது. அந்த 3 போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. அதே சமயம் மற்ற மைதானங்களில் 4 போட்டிகளில் ஆடி ஒரு வெற்றி மட்டுமே பெற்றுள்ளது. இதன் மூலம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சேப்பாக்கம் மைதானத்தை நம்பியே இருப்பது தெரிகின்றது. அந்த வகையில் லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் வெற்றி மிகவும் அவசியமாகின்றது. பால்கனி அறை சர்ச்சை, csk அணியில் நடந்தது என்ன? உண்மையை சொன்ன சின்னத்தல சுரேஷ் ரெய்னா. 2020ஆம் ஆண்டு IPL தொடரின் போது பால்கனி அறை கொடுக்கவில்லை என்று கூறி csk அணியின் சுரேஷ் ரெய்னா தொடரிலிருந்து விலகிய சர்ச்சை குறித்து விளக்கம் தெரிவித்துள்ளார். கொரோனா பரவல் காரணமாக 2020ஆம் ஆண்டு IPL தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்றது. இங்கு செல்வதற்கு முன்பாகவே IPL தொடரில் பங்கேற்கும் வீரர்கள் 15 நாட்கள் தனிமைப்படுத்தப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டனர். அப்போது csk அணிக்காக விளையாடிய சுரேஷ் ரெய்னா 15 நாட்கள் ஹோட்டல் அறையில் தனிமைப்படுத்தப்பட்டு அணியினருடன் பயணம் மேற்கொண்டார். ஆனால் திடீரென IPL தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே சொந்த ஊர் திரும்பினார். இதற்கு csk அணி நிர்வாகம் சுரேஷ் ரெய்னாவிற்கு பால்கனி அறை கொடுக்காததே காரணம் என்று கூறப்பட்டது. இந்த விவகாரம் குறித்து csk வீரர்கள் யாரும் இதுவரை பொதுவெளியில் பேசியதில்லை. இதன்பின் 2022ஆம் ஆண்டு மெகா ஏலத்தின் போது சுரேஷ் ரெய்னா csk அணியால் வாங்கப்படவில்லை. இதனால் ரசிகர்கள் பலரும் பால்கனி சர்ச்சை உண்மை என்றே கருதி வந்தனர். இந்த நிலையில் சுரேஷ் ரெய்னா பேசுகையில், 2020ஆம் ஆண்டு IPL தொடரின் போது எனது உறவினர்கள் சிலர் கொலை செய்யப்பட்டார்கள். பாதான்கோட்டில் உறவினரின் மொத்த குடும்பமும் கொள்ளையர்களால் கொலை செய்யப்பட்டது.
இதனால் எனது தந்தை மற்றும் குடும்பத்தினர் சோகத்தில் இருந்தனர். அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் ஊர் திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதுகுறித்து தோனி மற்றும் csk நிர்வாகத்திடம் கூறினேன். குடும்பத்தினரே முக்கியம் என்பதால் நான் உடனடியாக திரும்பினேன். அதன்பின் 2021ஆம் ஆண்டு சீசனில் அனைவரும் இணைந்து விளையாடி கோப்பையை வென்றோம். நான் மீண்டும் csk அணியுடன் இணைய முடியாமல் போனது. ஏனென்றால் ipl தொடரில் csk அணியுடன் இணைய வேண்டுமென்றால் கிட்டத்தட்ட 30 நாட்கள் ஹோட்டலில் தனி அறையில் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதன் காரணமாகவே மீண்டும் ஐக்கிய அரபு அமீரகம் பயணிக்காமல் இங்கு இருந்தேன். அதனை csk அணி நிர்வாகமும் புரிந்து கொண்டனர் என்று தெரிவித்துள்ளார்.